வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தேன். நான் வந்த இடத்துல அந்த மீன்கள் வச்சிருக்கிற ஒரு பிரிவு இருக்குது. அது மீன் சந்தை மாதிரி, மீன் சந்தைன்னு சொல்லிடலாம். அது ஒரு பிரிவு. அதுக்குள்ள போயிட்டு பார்த்தேன், மீனெல்லாம் நல்லா வடிவ அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க, பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ அதை வந்து வீடியோ எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதோட வந்து இந்த ஜப்பான் சாப்பாடு சுஷின்னு சொல்லி அந்த சாப்பாடும் பக்கத்தில் இருந்துச்சு, பேக் பண்ணி அதையும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். வாங்க பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இங்கே வந்து இந்த திரளி மீன் அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து டோராட்டன்னு சொல்கிறது பிள்ளைகளுக்கு சரியான விருப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா இறால் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பேக்கிங்கில் இருக்குது. அப்போ பாருங்க, இது வந்து கும்பலா மீன் மாதிரி கிடக்கு. இது நண்டு. இது அந்த உங்களை ஆவியில் வேக வச்சுட்டு அப்படி பேக் பண்ணிடுவாங்க. இது இந்தியாவில் இருக்கிறது வந்து சுறா, அந்த குட்டி சுறா அது. மற்ற இந்த மீன்கள் வந்து பாருங்கள் ஸ்லைஸாக உள்ளது. வந்து இது வந்து சிப்பி. மற்றது இங்கே பாருங்க இது சாலமன் மீன், சுமூன் அந்த மீன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி வந்து இங்கே தான் இறால். இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த வேக வச்சு தான் வச்சுருப்பாங்க. இந்த பேக்கிங்கில் வந்து கர்நாளுக்கு இருக்குமன்றதுக்காக இப்படி செய்கிறவங்க எல்லாம் நல்ல மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கனவா ஐட்டம் இந்த பக்கம். இது வந்து கருவாடு பார்த்தீங்களா, இங்கேயும் கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, நல்ல மாதிரி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஜப்பான் சாப்பாடு சுஷின்னு சொல்கிறது எல்லாம் பேக் பண்ணியிருக்கு. இப்படியே வாங்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான். இது வந்து அந்த பச்சை அரிசி அந்த கொல கொலண்டு இருக்கும். இந்த இங்கே வந்து ரைஸ், அந்த தாய்லாந்து ரைஸ்னு சொல்கிறது, அதில் தான் இதை செய்வாங்க. இந்த சாலமன் மீன்லாம் மேலே போட்டிருக்கு. எல்லா ஐட்டமும் உள்ளே வச்சு செய்வாங்க. நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கெல்லாம் இது விருப்பம். ஆனால் கொஞ்சம் விலை. டெசர்ட் ஐட்டமும் இருக்குது மேலே. பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த பாருங்கள் எல்லாம் இந்த பாக்ஸ்கள்லையும் போட்டு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.